வணக்கம். ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தொகுதி ஒன்று பாடம் இரண்டு வாரி தந்த வள்ளல். இந்த பாடத்தோட சுருக்கத்தை வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு பாணனுடைய கதை. பாணன்னா யாருன்னா பாட்டு பாடுறவங்க. அரசவையில் போய் அரசனுக்கு முன் பாட்டு பாடுறவங்க தான் பாணன்னு சொல்லுவாங்க. பாணன் இந்த பாணன் வந்துட்டு ரொம்ப வறுமையில் இருக்கான். தன்னுடைய மனைவி குழந்தைகள் எல்லாருமே பசி பட்டினியோடு இருக்கும்போது அந்த நாட்டோட மன்னன் வந்து சிற்று ம சிற்றரசன் வந்துட்டு வள்ளல், அதாவது வா இந்த பாடத்தோட தலைவன் வந்து வல்வில் ஓரி அப்படிங்கிற வள்ளல். அந்த வள்ளல் எப்படின்னா வந்து தன்கிட்ட வந்து வறுமை அப்படின்னு வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்து உதவும் சிறந்த குணமுடையவன். இதை வந்து கேள்விப்பட்டு பாணனுடைய மனைவி வந்து பாணன்கிட்ட போயிட்டு நம்ம நம்ம மன்னன்கிட்ட போயிட்டு நீங்கள் சொல்லுங்கள், நம்ம நிலையை சொல்லுங்கள், கண்டிப்பாக நமக்கு அவர் உதவி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அவங்க ம பாணனை சொல்லி அனுப்புகிறாங்க. பாணனும் போயிட்டு அரசன்கிட்ட போயிட்டு அவன் வறுமை நிலை, தன்னோட ம மனைவி எப்படி இருக்கா, குழந்தைங்க எப்படி இருக்காங்க எல்லாத்தையும் சொல்லவும் மன்னனும் எல்லா பொருளுதவியும் கொடுத்து அனுப்புகிறாரு. இது அந்த பாடத்துடைய கேள்வி பதிலை இந்த இதில் பார்க்கலாம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம்.
படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம்.
சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக.
சரியான சொல்லைத் தெரிவு செய்து எழுதுக.
இது வந்து ஒன் மார்க் கொஸ்டின்.
பொற்காசு.
பொற்காசு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் கூட்டல் காசு.
இச்சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது பொன் கூட்டல் காசு.
பொற்காசு அப்படின்னா பொன் கூட்டல் காசு, ஆப்ஷன் இ.
பொற்காசு. இச்சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது பொன் கூட்டல் காசு.
அடுத்து கொடைத்திறம்.
கொடைத்திறம்.
கொடைத்திறம்னா என்ன?
இச்சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது கொடை கூட்டல் திறம்.
இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கொடை கூட்டல் திறம், ஆப்ஷன் ஆ, கொடைத்திறம்.
கொடை கூட்டல் திறம்.
அடுத்த கொஸ்டின், களிறு. களிறு என்பது எதை குறிக்கும்?
களிறு என்பது டேஸைக் குறிக்கும்.
களிறு என்றால் என்ன? அதான் களிறு என்பது யானை.
ஆ குதிரை, ஆ கழுதை, இ யானை, ஒட்டகம்.
களிறு என்பது யானையை குறிக்கும், ஆப்ஷன் இ.
களிறு என்பது யானை.
களிறு என்பது யானை. தரணி இச்சொல்லின் பொருள்.
தரணி. இச்சொல்லின் பொருள்
தரணி அப்படி என்றால் என்ன அப்படின்னா மலையா, உலகமா, காடா, வானமா?
அ மலை, ஆ உலகம், காடு, வானம்.
இப்போ தரணி என்றால் உலகம், ஆப்ஷன் ஆ.
தரணி என்பது உலகம். சோறு.
சோறு இச்சொல்லுடன் பொருந்தாதது.
இச்சொல்லுடன் பொருந்தாதது. சோறுக்கு சம்பந்தமில்லாத ஒரு பொருள்.
சோறு சம்மந்தப்பட்ட சம்மந்தம் இல்லாத ஒரு பொருள் இதில் இருக்குது.
உணவு, அமுது, அன்னம் இது மூணுமே சோறு.
உணவு, உணவுனாலும் சோறு, அமுதம்னாலும் சோறு, அன்னம்னாலும் சோறு. கல் என்ன சோறு கிடையாது.
அதனால் கல்.
அப்போது இதோட ஆன்சர் வந்துட்டு கல்.
பொருந்தாதது கல். பொறுத்துக.
பொறுத்துக.
பேழை, பேழை, பெட்டி, மாரி, மழை, வாயில், வாசல், ஆணை, கட்டளை, இரவல், கடன், பேழை, பெட்டி, மாரி, மழை, வாயில், வாசல், ஆணை, கட்டளை, இரவல், கடன்.
இது அதுக்கு சரியான மீனிங்கை வந்து நம்ம இதில் பொருத்தணும். இதோட சேம் பொருள் இருக்கிறது. பேழை அப்படின்னா பெட்டி, மாரினா மழை, வாயில், வாயில்னா வாசல், ஆணை, ஆணை என்றால் கட்டளை, இரவல், இரவல்னா கடன், போய் கடன் கேட்டுட்டு இறந்து நிற்கிறது தான். பேழை என்றால் பெட்டி, மாரினா மழை, வாயில் அப்படின்னா வாசல், ஆணை, ஆணை வந்து கட்டளை, ஆர்டர் போடுறது, இரவல், இரவல்னா கடன். Thank you. Question answer.